வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் ponmana chemmal எம்ஜிஆர் அவர்கள் தமது அருமையான நடிப்பு ஆற்றலாலும் நல்ல வசன உச்சரிப்பாலும் கோடான கோடி ரசிகர்களை பெற்றுள்ளார். மேலும் அவரது நடை, உடை, பாவனை போன்றவற்றை ரசிப்பதற்காகவே ஒரு கூட்டம் இன்றும் காத்து கொண்டிருக்கிறது. பொன்மனச்செம்மலின் இந்த புன்னகை முகத்திற்காக எத்தனை கோடி கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது. இந்த நிலையில் மக்கள் திலகம் எம்ஜிஆரை உடன் நடிக்கும் சக கலைஞர்கள் போற்றுவது போன்ற காட்சி தொகுப்பை உங்கள் முன் வைக்க நான் ஆசைப்படுகின்றேன்.
ஆபத்திலிருந்து உங்கள் அண்மை என்னை காப்பாற்றியது. காப்பாற்றிய வீரருக்கு என் கைமாறு.
குறித்த நேரத்தில் கடமைகளை செய்து முடிப்பதில் முன்னோடியானவர் நமது மக்கள் திலகம். புரட்சி நடிகரின் நேர்மை தவறாமையை பாராட்டும் நடிகர் நாகேஷ்.
என்ன நீங்க இந்த ஆபீஸ் உள்ள வரும்போது கடிகாரம் மணி அடிக்குதா, இல்ல கடிகாரம் மணி அடிக்கும் போது நீங்க உள்ள வரீங்களா? என்னங்க இவ்வளவு கரெக்டா வர்றீங்க? கரெக்டா பத்துக்கு.
புரட்சி நடிகரின் வள்ளல் குணத்தை போற்றும் நடிகர் தேங்காய் சீனிவாசன்.
துரை, இது வரைக்கும் நான் நூறு ரூபாய் நோட்டை கூட கண்ணால பார்த்ததே இல்ல. நீ எனக்கு ஐநூறு ரூபாய் செக் தந்திருக்கிற. சத்தியமா சொல்ற துரை, நீ ரொம்ப நல்லா இருப்ப.
மக்கள் திலகம் எம்ஜிஆரை ராஜாவிற்கு ஒப்பிட்டு பேசும் எஸ் ஏ அசோகன்.
அவர் பேர் என்ன?
ராஜு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ராஜா.
பொன்மனச்செம்மலுக்கு கிடைத்துள்ள மக்களின் ஆதரவு குறித்து பேசும் நடிகை எம் என் ராஜம்.
உங்களுக்குத்தான் பொதுமக்களின் ஆதரவு யாருக்கும் இல்லாத அளவு கிடைத்திருக்கிறதே.
புரட்சி நடிகரின் மக்கள் செல்வாக்கை அறிந்து தேர்தலில் நிற்கச் சொல்லும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
ஐயா, இப்போ இந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க ஒருத்தர் தான். அதனால தேர்தலுக்கு நீங்களே நின்னுடுங்க.
குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் நடிகை சச்சு கூறுவதற்கு சரியான பதிலீடு கொடுக்கும் மக்கள் திலகம்.
குமரி, உன்னால இந்த ஆளை அசைக்கவே முடியாது.
என்ன மட்டும் இல்லம்மா, கடமையை செய்யற யாரையும் யாராலையும் அசைக்கவே முடியாது. ஆமா,
மக்கள் திலகத்தை மன்னாதி மன்னன் என்று மனதார பாராட்டும் எஸ் ஏ அசோகன்.
ஒரு யானை வச்சிருந்தாலே மன்ன, இவரு நாலு யானை வச்சிருக்கிறாரு. மன்னாதி மன்னனுமா இவரு.
மக்கள் திலகத்தின் நல்ல குணத்தை புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்கும் நடிகை லட்சுமி.
அண்ணா, உங்க நல்ல மனசு தெரியாம நான் உங்களை ஏதோ திட்டிட்டேன். தவறா நினைக்காதீங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுடுங்க.
மக்கள் திலகத்தின் தொண்டு உள்ளம் குறித்து பேசும் சக நடிகர்.
எங்களுக்காக நீங்க வெளியே இருந்து எவ்வளவோ பாடுபடுறீங்க, அதையே உள்ளே போய் செய்தா என்னங்க ஐயா?
மக்கள் திலகத்தின் உதவும் குணம் குறித்து பேசும் நடிகர் தேங்காய் சீனிவாசன்.
நீ வசதியா வந்ததுக்கு அப்புறம் செக்கா வெட்டு நான் வாங்கிக்கிறேன். நீ வரத்தான் போற, எனக்கு தரத்தான் போற.
எதிரிகளிடமும் அன்பு காட்ட வேண்டும் என்கின்ற நல்ல குணம் எம்ஜிஆரை தவிர வேறு யாருக்கு வரும்?
எதிரியா இருந்தாலும் அவங்கிட்ட அன்பு காட்டணும், அணைச்சு ஆதரிக்கணும்னு நம்ம தலைவர் வேங்கைய சொன்னதை மறந்துட்டீங்களா?
மக்கள் திலகத்தை தமது தந்தையிடம் அறிமுகம் செய்து வைக்கும் நடிகை அஞ்சலி தேவி.
யார் இந்த ஆள்?
என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்று.
புரட்சி நடிகரை ராஜாவிற்கு ஒப்பிட்டு பேசும் நடிகை சுகுமாரி.
தம்பி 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 தம்பி, நீ தான் பாக்குறதுக்கு அழகா ராஜா மாதிரி இருக்க, நீ ஆக்ட் பண்ணிடு.
மகாராஜா மாதிரியா இருக்கிற ஆள ராஜா என்ன கோவம் வருமா வராதா?
தேர்தலில் எதிரிகளை ஓட விடுவதாக கூறும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
என்ன யோசனை சொன்னா என்னைய பெரிய
மறுக்காதீங்க ஐயா.
எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க தான் நிக்கணும். எதிர்த்து நிக்கிறவங்க பெட்டி எல்லாம் எமிட்டி எமிட்டி ஆக்கி காட்டுறோம். சரின்னு சொல்லுங்க.
எம்ஜிஆரது நேர்மை குறித்து பேசும் நடிகர் திருப்பதி சாமி.
உங்க செக்ஷன்ல துரைன்னு ஒரு கிளர்க் இருக்கானா?
இருக்கா சார், ரொம்ப நல்ல பையன். அவனுக்கு தான் ப்ரொமோஷன் போட்டுங்களா?
உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் பழையதை மறக்காத நமது மக்கள் திலகம்.
துரை, நீ படா கில்லாடி. அஞ்சு அடுக்கு மாடிக்கு வந்தோம் வயச மறக்காம அப்படியே ஸ்டெடியா இருக்கிற, அப்படியே இருக்கிற.
தான் திருந்துவதற்கு காரணமாக இருந்த மக்கள் திலகத்தை வாழ்த்தும் எஸ் ஏ அசோகன்.
கோபால், நீ ரொம்ப பெரிய மனுஷன். மிருகமா இருந்த என்ன திருத்தணுங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய பொறுப்பு எடுத்துக்கிட்ட. நீ நல்லா இருக்கணும்.
பொன்மனச்செம்மலின் கரை படியாத கரம் குறித்து பேசும் நடிகர் நாகேஷ்.
என்னங்க ஐயா பணத்தை உள்ள எவன் கேட்டா லஞ்சம்? இருபது வருஷமா கொடுத்து பாக்கங்க. பழக்கத்தை மாத்திக்கையா, உள்ள உட்கார்ந்து இருக்கிற ஆளு வேற.
மக்கள் திலகத்தின் வீரத்தை தமது தந்தையிடம் கூறும் நடிகை அஞ்சலி தேவி.
நான் குளித்து விட்டு வரும்போது ஒரு காட்டெருமை என்னை துரத்திற்று. சமயத்தில் வந்து அதை கொன்று என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றினாரப்பா.
சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் திலகத்தை வாழ்த்தும் நடிகர் எஸ் வி ரங்கராவ்.
நீங்க ஒரு நல்லவரை, உத்தமரை, சமூக தொண்டரை சேர்மனா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவரு பல்லாண்டு வாழணும்.
பலன் ஏதும் பாராமல் உழைக்கும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
பதவியில் இருக்காங்களே சில பேர், அவங்கள மாதிரி தொண்டுக்கு நான் கூலி வாங்குறேன்னு நினைச்சிட்டியா?
பொன்மனச்செம்மலின் தலைமை பண்பு குறித்து போற்றி புகழும் நடிகர் சோ.
தலைவன் பேரை சொன்ன உடனே என்ன பக்தி, என்ன பயம். அவன் தலைவன், அவன் தலைவன்.
மக்கள் திலகத்தின் சமூக நலன் குறித்து பேசும் சக நடிகர்கள்.
எத்தனை வருஷமா ரோடு போடணும்னு அலையா அலைஞ்ச ஒருத்தரும் கவனிக்கல. நம்ம துரையா சேர்மனா வந்தாரு, எல்லா விஷயமும் உடனேக்கு உடனே நடக்குது.
ஆமாங்க.
மக்கள் திலகத்தின் உயர்ந்த உள்ளம் குறித்து பேசும் நடிகர் நாகேஷ்.
இந்த தம்பியோட உயர்வுக்கு காரணம் இவங்க. தஞ்சம்னு கால்ல வந்து விழுறவங்கள அண்ணனும் தலை மேல தூக்கி வச்சுக்குவார்.
இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும் என்று கூறும் நடிகை எம் என் ராஜம்.
உண்மையிலேயே என்னை நம்புகிறாயா மனோகரி?
நம்புகிறேன் அண்ணா, நம்புகிறேன். நான் மட்டும் என்ன, இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும்.
பொன்மனச் செம்மலின் உழைப்பின் நேர்மை குறித்து பேசும் நடிகர் திருப்பதி சாமி.
சரி சார், ஆனா அவன் ரொம்ப யோக்கியமானவன் சார். எல்லா வேலைகளையும் கரெக்டா செய்யறவன்.
பேரறிஞர் அண்ணாவை தமது வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருக்கும் மக்கள் திலகத்தின் உயர்ந்த பண்பு குறித்து பேசும் நடிகர் ஐசரிவேலன்.
குடிசையெல்லாம் மாளிகையா மாறணும் அப்படின்னு அண்ணா சொன்னாரப்பா, அண்ணா சொன்னார்.
அண்ணாவா? நாங்கெல்லாம் அவரை மறந்துட்டோம், நீங்க தான் சார் அவரை ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க.
நாங்கள் போட்ட ஓட்டு வீணாகவில்லை என்று கூறுபவர்களிடம் நடிகர் நாகேஷ் கூறும் இந்த சரியான பதிலை கொஞ்சம் பாருங்கள்.
போட்ட ஓட்டு வீணாகலைங்க.
குத்துறது இப்படித்தான் கரெக்டா குத்துறான்.
பொன்மனச்செம்மல் புரட்சி நடிகரின் வாரி வழங்கும் வள்ளல் குணம் குறித்து எதிரிகளிடம் விளக்கி கூறும் நடிகர் தேங்காய் சீனிவாசன்.
என்னையா புரியாம பேசிக்கிட்டு வாங்கிக்க. ஐயாவுடைய கை அள்ளி கொடுக்கிற கை.
போடா பைத்தியக்காரா, அள்ளி அள்ளி கொடுக்கிற இடத்துல இருந்து தான்டா நானே வர்றேன்.
உரிமை குரல் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் நியாயமான கருத்துக்களை கேட்ட நாகேஷ் நம்பியாரிடம் இருந்து விலகி மக்கள் திலகத்திடம் சேருவார்.
கட்சி மாறிடுச்சியா? இப்போ அவர் பேசுறதை கேட்டோம், அதுல தர்மம் இருக்கு, நியாயம் இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல, உறவு தான் இருக்கு. உறவு வச்சுட்டு என்ன பண்றது?
பொன்மனச் செம்மலின் திறமைகளை தமது தந்தையிடம் விளக்கி கூறும் நடிகை அஞ்சலி தேவி.
கத்தி எடுத்து சண்டை செய்து கொண்டே கேள்விகளுக்கு பதில் சொல்வார். கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே தாளம் தப்பாமல் நடனம் ஆடுவார்.
உரிமை குரல் திரைப்படத்தில் ஒரு இடத்தில் தேங்காய் சீனிவாசன் பேசும்போது மக்கள் திலகத்தின் குடியிருந்த கோயில் திரைப்படத்தை நினைவு கூறுவார்.
இன்னைக்கு இவன் இருக்கிறது வசந்த மாளிகையா இருக்கலாம், இவன் குடியிருந்த கோயில் எங்க குடிசமா எங்க குடிசை.
இதுபோன்று மக்கள் திலகத்தை சக கலைஞர்கள் போற்றி பேசும் வசனங்கள் இன்றளவும் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடங்களை பிடித்துள்ளது என்று சொன்னால் அது மிகை ஆகாது. இது ஒரு தமிழ் திரை உலகின் பொற்காலம் என்றே நம்மால் கூற முடிகிறது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.